பருவநிலை மாற்றங்கள் கடுமையாக வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதை தாக்கு பிடித்து எந்தெந்த நெல் ரகங்களை உற்பத்தி செய்யலாம், அது உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள நன்றி.
நிச்சயமா. இதில் முதல் முதல்ல ஐயா ஜெயத்தன் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் அருமையான பல கருத்துக்களை சொன்னாங்க. இன்னும் நம்ம நடைமுறைப்படுத்த முடியாத இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் சிம்பிளான முறையில் சொன்னாங்க. அதுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. அப்புறமா இந்த அமைப்பை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து இதில் நம்மளுக்கு ஏற்ற ஒரு தனித்தன்மையை உருவாக்குறதுக்காக வேண்டி இதில் செயல்பட்ட அனைவர்களுக்கும் என்னோட பாராட்டுக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் நம்ம எப்படி வேண்டாலும் எங்கே வேண்டாலும் இன்னைக்கு உண்மையிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னன்னா, பாரம்பரிய ரகங்களை மீட்டெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. மீட்டு எடுத்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் முன்னிலைப்படுத்தணும் ஒரு காலகட்டத்தில். அதுக்கு இது வந்துட்டு ஒரு வாய்ப்பாக நம்ம அமைச்சிக்கணுங்கிறதையும் என்னோட ஒரு தாழ்வான ஒரு வேண்டுகோளை நான் ஏற்றுக்கிறேன், வேண்டுகோளை நான் சொல்கிறேன். இதில் யார் யார் எப்படி எப்படி பிரிந்து இருந்தாலும் ஒரு புள்ளியில் சேரக்கூடிய அளவுக்கு எல்லாரும் ஒன்றுபட்டு இனிமேல் இது மாதிரி விழாக்கள் எடுக்க போகும்போது அனைவரையுமே ஐடென்டிஃபை பண்ணி அந்த மக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்த்து இது முன்னேற்றத்திற்கு வழி கொடுக்கக்கூடிய வகைகளில் இது அமையணுங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
இது வந்து ஒரு கருத்து கருத்தரங்கம். அப்பப்போ கருத்துக்களை நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிடணும். இது முதலாவது மாநாடு. இது வந்து நான் என்னுடைய இந்த ஆர்கனைசிங் கமிட்டி விட நாங்கள் எதிர்பார்க்கறதுனா குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து இதை நடத்தினால்தான் நம்ம ஒரு ஷேப்புக்கு வர முடியும். அது வந்து இறைவன் அருளால் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய ஆசினால நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. இந்த மேடையில் இருக்கக்கூடிய மக்களில் அதிகமான பேர் என்னோட பயணிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. திட்டுனாலும் திரும்ப எழுந்து வந்து என்னாண்டு அடுத்தது கேட்கறதுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இங்கே இருக்கிறாங்க. ஐயா நம்மாழ்வார் ஐயா வந்துட்டு ஏற்படுத்தின பேரழிப்புக்கு எதிரான பேரியக்கத்தோட மாநில துணைத் தலைவராக நான் இருந்துக்கிட்டே இருக்கிறேன். அதனால இந்த மண்ணுக்கு யார் இடையூறு செய்கிறாங்களோ அதை எந்த வகைகளில் எதிர்க்கணுமோ அந்த எதிர்ப்பு சக்தியை எங்களுக்கு ஊட் அதிகமாகவே ஊட்டி சென்று இருக்கிறாங்க. அதில் நான் சொல்கிறதா இருந்தாக்கா இங்கே தம்பி வரதராஜனாக இருக்கட்டும், செந்திலா இருக்கட்டும், ஐயா சின்னைய நடேசனாக இருக்கட்டும், பக்கத்தில் ஐயா இருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில் வந்திருக்கிறாங்க. இவங்க அனைவர்களுமே இது மட்டும் இல்லாமல் இன்னும் பின்புலத்தில் நிறைய அமைப்புகளுமே இருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்கிறதா இருந்தாக்கா பி ஆர் பாண்டியன் அவர்களுமே வந்துட்டு இதை முன்னெடுத்து நிறைய விஷயங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அந்த மக்களெல்லாம் நம்ம பாராட்டி தான் ஆகணும். என்றைக்கு நம்ம அந்த மண்ணை விட்டு கொடுத்துடக்கூடாது, பாரம்பரியத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. இந்த பாரம்பரியங்கிற ஒரு சொல்லு தான் நம்மளை எல்லாருமே இங்கே ஒன்றிணைச்சிருக்கு. நான் என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறதா இருந்தால், நான் வந்துட்டு ஒரு ஐடி கன்சல்டன்ட். துபாயில் ஃபுஜிட்சு சீமென்ஸ் என்டையர் கல்ஃப் ரீஜனுக்கு நான் சப்போர்ட் பண்ண இன்ஜினியர். பாம் ஜுமேரால more than forty two villas நான் கட்டியிருக்கிறேன். பட் எங்களோட குடும்பம் விவசாய குடும்பம். எங்கள் இப்போ கிரீன் நீட் அமைப்பை சார்ந்த தம்பி ராஜவேலா இருக்கட்டும், ராஜவேலு மேலே வாங்க.
இப்போ அவங்க எல்லாமே என்னன்னாக்கா இந்த குரூப் எப்படின்னா ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம். தம்பி ராஜு இருந்தா ராஜு நீங்களும் வாங்க. இப்போ ஐயா நெல் நெல் ஜெயராமன் ஐயா ஐயா நம்மாழ்வாரோட வழியில இருந்து அந்த நெல்மணிகளை கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடைமுறை பெற்றிருக்கு. அவங்க உண்மையிலே அவங்கெல்லாம் பாராட்டுதலுக்குரியவங்க. அதே மாதிரி எக்ஸ்னோரா அமைப்பு செந்தூர்பாரி இருக்கட்டும், அதாவது மழை காலங்களில் வெள்ளம் புயல் காலங்களில் தோலுக்கு தோல் விவசாயிகள் பக்கத்தில் இருந்து அவங்க எல்லாமே எவ்வளோதோ விஷயங்கள் செஞ்சுருக்கிறாங்க. அது மாதிரி எல்லா நம்ம விவசாயிகள்னு எடுத்துக்கிட்டாலுமே அந்த பாரம்பரிய குடும்பத்தில் வந்தவங்க அத்தனை பேருக்குமே தொண்டு உள்ளம் என்றைக்குமே இருக்கும். அதுதான் அந்த விவசாயியோட ஒரு பிரதானமான ஒரு செயல். அது அந்த பாரம்பரியத்தில் தான் நம்ம வந்திருக்கிறோம். நாங்கள் வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக இந்த பகுதிகளில் வந்துட்டு கரும்பை நாங்கள் உருவாக்கணும். சின்னையா நடேசன் அதை வந்துட்டு இதாகவே சொல்லி காமிப்பார், சத்தமும் போடுவார். அது ஏன்னா மாற்றுப்பயிர் வேணுங்கிறதுக்காண்டி நம்ம கொண்டு வந்தோம். இன்னைக்கு மாற்றுப்பயிர் மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த பாரம்பரியம் ரகங்களில் வந்துட்டு இதில் வந்துட்டு சில கலப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல அந்த கலப்புகளை தடுக்கணும் நம்ம. ஏன்னா நம்மாழ்வார் ஐயா அப்படிங்கிற போகும்போது இந்த உண்மைக்கு ஒரு சொல் எப்படி இருக்கணுமோ அதன் அடிப்படையில் தான் அவர் செஞ்சாங்க. அவரை பொறுத்த முறையில் தன்சார்பு விவசாயத்தை தான் அவங்க ரொம்ப பாராட்டினாங்க, செயல்படுத்தவும் வைக்க வச்சாங்க. ஆனால் இப்போ தற்சார்பு விவசாயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனி தனி விவசாயிகளாலையுமே செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழல் எழுந்துருச்சு. அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன என்ன எதிர்நோக்கிறோம்னாக்கா இதில் சில கேள்விகளும் நம்மளுக்கு இருக்கு. இப்போ பாரம்பரியம் சொல்லி நம்ம பேசுகிறோம். பாரம்பரியம் நம்ம பேச போகும்பொழுது அந்த குணநலன்கள் அந்த பாரம்பரிய பயிர்களுக்கு இருந்தே ஆகணும். அப்போ எந்த கால சூழ்நிலைகள் இருந்தாலும் எந்த பருவத்திற்கு ஏற்ற பயிரை நம்ம செய்கிறோமோ, என்ன மாதிரி சூழ்நிலைகள் மாறினாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தன்னை தாங்கி வளர்ந்து வர்றது தான் பாரம்பரியம். அந்த பாரம்பரியமும் இந்த நெல்மணிகளுக்கு இருக்கா? அதை உண்மையிலேயே அதை நம்ம ரிசர்ச் செய்ய வேணும். அதை ரிசர்ச் செய்யறதுக்கு அடிப்படையில் தான் நம்ம மக்களுக்கு இதை உண்மையிலேயே இன்னைக்கு வந்துட்டு வெளிநாட்டிலிருந்து நம்ம கையேந்தி எதுக்காக வேண்டி உரத்துக்காக வேண்டி நிற்கிறோம். எனக்கு நானூறு ஏக்கர் லேண்ட் இருக்குது. அப்போ அப்போல்லாம் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு யூரியா தெரியாது, டிஏபி தெரியாது, பொட்டாஷ் என்னன்னு தெரியாது. அப்போ சாணத்தை தான் நம்ம எருவா மக்க வச்சு நம்ம அதில் வந்துட்டு எவ்வளோதோ நுண்ணுயிர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. அதனால நம்ம விவசாயமும் நல்லா ஒரு சிறப்பாக இருந்துச்சு, மக்களும் சந்தோஷமாக இருந்தாங்க, தன்னிறைவும் நம்ம அடைஞ்சோம். அப்போ இருந்த விலைக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் அந்த வித்தியாசங்கள் என்னங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நான் கேட்குறது என்னன்னா, இப்போ கிராப் இப்போ பேடியை பொறுத்த மட்டும் செல்ஃப் பாலினேஷன் தான் அது. அது வந்துட்டு அந்நிய பாலினேஷன்ஸ் கிடையாது. பட் அப்படி இருந்தாலும் அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வகையான புவி, அதாவது ஐநூறு வகையான பூச்சிகளுக்கு வந்துட்டு தன் இடத்தையும் கொடுத்து அதனாலையும் சில சார்பான பாலினேஷன்ஸ் அதை நடத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது நான் கேட்குறது, பக்கத்துக்கு பக்கத்து லேண்டில் சேம் கிராப்பிங்கை நம்ம பண்ணுனா அதனால டிஃப்ரென்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டா? என்னையை பொறுத்த மட்டும் அது வாய்ப்பு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா செல்ஃப் பாலினேஷனாக இருக்கிறதுனால அதுக்கு இப்போ பருத்தி இருக்குது, பருத்திக்கு பக்கத்தில் வெண்டையை வச்சோன்னாக்கா அதோட குணநலன்கள் மாறும். பட் இது பேடியில் மாறுமா அப்படிங்கிறது இது சயின்டிஸ்ட் அவங்களோட மத்தியில் நான் கொடுக்குறேன். அதோடு இல்லாமல் நம்மளோட பாரம்பரிய ரகங்கள் இப்போ சொல்கிறாங்க, இன்றைக்கி நெதர்லாண்ட்லாம் சில ப்ராசஸ்லாம் நிறைய விதைகள் வந்துட்டு பல நாடுகள்லேருந்து கூட சேமித்து வச்சுருக்கிறாங்க. தாய்லாண்ட்லேருந்து வரக்கூடிய வெரைட்டிஸை இங்கே நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறமா இவ்வளவு வருடங்களுக்கு பிறகும் இந்த விதைகளை பயன்படுத்தும் போது அதோட குணநலன்கள் மாறுபட்டிருக்கா? டாக்டர் ரகுநாத் அவர்களுக்கு நான் கேட்க வேண்டியது, இந்த ரிசர்ச்சை நீங்கள் வந்துட்டு முன்னெடுக்கணும். எந்தெந்த குணநலன்கள் எது எதுனால மாறுபட்டிருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அப்படி மாறுபட்டிருக்கிறது தெரியும் போகும்பொழுது இதை நம்ம எப்படி நம்ம வந்துட்டு கண்டினியூஷன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியணும். இப்போ நான் கேட்கறது, ஒவ்வொரு பாரம்பரிய குணங்களும் இருக்கக்கூடிய விதைகள் அதோட குணத்தை மாற்றிக்கக்கூடிய தன்மைகள் எதனால ஏற்படுது, அதுவும் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரிஞ்சாகணும். இப்போ எல்லாம் நம்ம சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த போர் பாசனம் பண்ணிட்டு இருக்கிற லேண்டுக்கு சர்டிஃபிகேஷன்ஸ் ட்ரெடிஷ்னல் கிராப்புக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த நீர்நிலை, அந்த நிலத்தடி நீரிலிருந்து எவ்வளோதோ கெமிக்கல் ஃபவுண்டேஷன்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது, அதனால அந்த ரிலேட்டட் சேஞ்சஸ் அதில் ஏற்படுமா? அப்படி இருந்துனாக்கா இப்போ போர் போரில் இப்போ பாசனம் பண்ணக்கூடியவங்களும் அதை எப்படி நம்ம செயல்படுத்த முடியுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நான் என்ன இப்போ வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டும் இல்லை, அரசு சார்புடைய அமைச்சர்களுக்கு இதன் வாயிலாக நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, இங்கே நம்மளுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் பேடி சீட்ஸுக்கு ஒரு பேங்க்கு இந்த கேபிட்டலில் இருக்கணும். யார் வேணுண்டாலும் அந்த விதைகளை உற்பத்தி பண்ணி அவங்கள பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு கொண்டுகிட்டு வரணும். அது மாதிரி அந்த வெரைட்டிகளை வந்துட்டு நம்ம அந்த வெரைட்டிகளை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், வெளியிடங்களுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கணும். இதில் மருத்துவ குணங்களை ஆராய்ந்து இந்த மருத்துவ குணத்தின் அடிப்படையில் எந்த எந்த நெல் ரகங்கள் எது எதற்கு ஆகும், நம்மளுக்கு முன்னாடியே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, இப்போ எல்லாம் மருந்தே உணவாகி போயிடுச்சு, உணவே மருந்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குணநலன்கள்லாம் நம்ம ஆராய்ஞ்சு நம்ம கொண்டுகிட்டு வந்தோம் அப்படின்னோன்னாக்கா அதை அதற்கேற்ற வகைகளில் நம்ம செயல்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு முக்கியமாக தேவைப்படுறது பொருளாதாரம். இன்னைக்கு விவசாயிகள் அனைவர்களுமே வந்துட்டு ஏன் இந்த ட்ரெடிஷ்னல் இதுக்கு வராமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற பொருளாதாரம் கிடைக்கவில்லை. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இவர் மிஸ்டர் செந்தில் வந்துட்டு ஒரு ஐடி ரிலேட்டட் பர்சன்.
அங்கே கொரோனா பீரியடில் என்ன பண்ணிடுச்சு, தன்னால் ஒரு ஊருக்கு இழுத்துட்டு வந்துருச்சு. ஊருக்கு இழுத்துட்டு வந்ததுக்கப்புறமா பாரம்பரிய விவசாயத்தை கையில் எடுத்தார், செஞ்சார். ஆனால் இது அவருக்கு ஒரு ஐடென்டிட்டியாகவே இன்னைக்கு ஆயிடுச்சு. எதுக்காண்டி சொல்கிறேன், இந்த சூழ்நிலைகள் மாற்றங்கள் கூட ஒரு மனிதனுக்கு வந்துட்டு ஒரு பாரம்பரியத்தை உருவாக்குற அளவுக்கு ஒரு விஷயத்தை கொண்டுக்கிட்டு வருது. சும்மா சொல்லக்கூடாது. அவங்க மருதமுத்து ஐயா அப்படின்னாக்கா அவங்க தகப்பனார், நம்ம என்ன சொல்லுவோமோ அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை அவங்க அடாப்ட் பண்ணுவாங்க. அதே நேரங்களில் பிள்ளைகளும் அது மாதிரி தான். இப்போ இவரை வச்சு நிறைய விழாக்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். பாரம்பரிய விழாக்கத்தை பொறுத்த மட்டும் நிறைய விழாக்கள் நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ நிறைய பேர் வருவாங்க. இந்த இதில் என்னன்னா, எப்பேற்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க இதற்குள் வந்தால் தான் அவங்களுக்கு பெருமைன்னு கருதக்கூடிய காலம் இன்னைக்கு வந்துருச்சு. இதில் யாரையும் நம்ம போய் வழியேக்க அழைக்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. கலந்துக்கிறவங்களுக்கு அதில் ஒரு மரியாதை. அந்த மரியாதை எதனால பாரம்பரியமான மரியாதை கிடைக்கணும்னா இது மாதிரி பாரம்பரியமான விழாக்கள்ல அவங்க கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம இதில் கொண்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் நான் எப்படி நாம் பார்க்குறோன்னா, பொருளாதாரத்தை எப்படி நம்ம இதில் மீட்சிமைப்படுத்துறது அதையும் நம்ம கொண்டுக்கிட்டு வரணும். வெளிநாடுகளில் இப்போ பூலர் ரைஸ்ன்னு சொல்லிட்டு தாய்லாந்தில் சொல்லுவாங்க, அதான் கருப்பு கவனியாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். எங்களுக்கெல்லாம் முன்னாடி தெரியாது, அது இங்கேருந்து தான் போயிருக்குதுங்கிறதே தெரியாது. ஏன்னா இப்போ தாய்லாந்தில் அது வந்து உண்மையிலேயே அதோட ட்ரெடிஷ்னல் வேல்யூ என்னங்கிறத நம்ம அதில் கொண்டு வரணும். இது எப்படி இருக்கணும்னு சொல்லி நான் பார்க்குறேன்னா, this should be a data bank. எதுக்கு பாரம்பரியமான வகையான விதைகளுக்கு ஒரு டேட்டா பேங்காகவும் இருக்கணும், இன்ஃபர்மேஷன் சென்டராகவும் இருக்கணும். இதை வந்து இந்த மக்கள் போட்டுக்கிட்டு விளிம்பு நிலைக்கு போகாமல் இருக்கிறத காவந்து பண்ணக்கூடிய ஒரு இயக்கமாகவும் அது நம்மளுது இருக்கணுங்கிறத நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதோடு இல்லாமல் இப்போ இதில் வந்துட்டு நம்ம புவிசார் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வெளியில் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி மஞ்சளுக்கு இன்னொருத்தன் உரிமை கொண்டாடுறான், வேப்பலைக்கு இன்னொருத்தன் உரிமை கொண்டாடுறான். அந்த உரிமையை கொண்டாடாத வகைகளில் இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கமிட்டியாக இது இருக்கணும். இதில் எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கணும். இதுக்கு ஒரு பேஸ், இது எந்த காலகட்டத்திலையும் அழிவு இல்லாமல் இந்த பாரம்பரியத்தை கவர்ந்து பண்ணக்கூடிய ஒரு இயக்கமாக இது மாறணுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்கிறாங்க. அதனால வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேர அவரு டாக்டர் ரகுநாதன் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஐயா திரு திரு முகமது ரஃபீக் அவர்கள் தன்னுடைய பேசுக்குள்ள இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு. ஒன்று வந்து சீட் பேங்க். சீட் பேங்கை வந்து அவர் அதை நம்ம ஒரு தீர்மானமாக நாளைய வேலிடிட்டி செஷனில் பத்து தீர்மானங்கள் முன்வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று வந்து அவசியம் அது ஒரு தீர்மானமாக கொண்டு வரணும். ரெண்டாவது வந்து டேட்டா பேங்க் பற்றி சொல்லியிருக்காங்க. டேட்டா பேங்க்ஸை வந்து நம்ம பாரம்பரிய நெல் கவுன்சில் அதை செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம அரசுங்கிட்ட வந்து அதை முன்வைச்சு பிரயோஜனம் இருக்காது. இருந்தாலும் அது முன்வைச்சா கூட அதை செயல்படுத்தி கொண்டு வர முடியாது. தனியார் என்ஜிஓக்கள் நாம தான் அதை முன்னெடுக்கணும். சமூக ஆர்வலர் சொன்னீங்க இல்லையா, நம்ம ஒன்றிணைந்து தான் அதை முன்னெடுக்கணும்.